அதிமுக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தேர்தல் அறிக்கையில் பயங்கரமாக அடித்து விட்டுருக்கார். ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறேன், கல்யாணத்துக்கு பட்டு புடவை கொடுக்குறேன், மாப்பிள்ளைக்கு பட்டு வேட்டி தர்றேன். இன்றைக்கி நகை விற்கிற விலையில் இவர் சொல்கிற மாதிரி மறுபடியும் அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியுமா? இதெல்லாம் எதை நம்பி சொல்கிறார் அப்படின்னு நினைக்கிறீங்க? எல்லாமே கனிம வளத்தை நம்பி தான் சொல்கிறார். ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் கனிம வளங்கள் காணாமல் போயிட்டுருக்கு. ஒரு கால் அதிமுக வெற்றி பெற்று இந்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நம்ம தமிழ்நாட்டில் கனிமம் அப்படின்ற ஒரு வார்த்தையே எல்லாம் போயிடும். அதனால் இங்கே கனிம வளத்தை நம்பித்தான் இன்றைக்கி இவ்வளோ வாக்குறுதி எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்காரு. ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் மகளிருக்கு ஆயிரம் ரூபா மாதம்னு சொல்லும்போதே இதை மறுப்பு தெரிவித்தார் எடப்பாடி பழனிசாமி. இதெல்லாம் நடைமுறைக்கு ஆகாது, எந்த அடிப்படையில் இதை சொல்கிறாங்க, கண்டிப்பாக திமுகவால் செய்ய முடியாதுன்னு. ஆனால் திமுக அதை நிறைவேற்றி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் எப்படி எடப்பாடி பழனிசாமி கொடுப்பார் அப்படின்றத கொஞ்சம் யோசிங்க. இதெல்லாம் எப்படின்னா அடித்து பிடிச்சி எப்படியாவது மக்களை ஏமாற்றி ஆட்சியை பிடிச்சிடணும், மறுபடியும் அந்த முதலமைச்சர் பதவியில் உட்காந்துடணுமன்ற மட்டும்தான் அவர் எண்ணம். தொடர்ந்து பாருங்கள், அவரோட என்ன சொல்கிறார் அப்படின்றத நீங்கள் கேளுங்க.
வாக்குறுதி எண் இரண்டு, ஆண்களுக்கும் மகளிருக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம். நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் ஆண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் செயல்படுத்தப்படும். ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும்.